எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் அங்கே இருக்க பாச்சூர்னு சொல்கிற கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு காணொலி போட்டிருப்போம். ஒரு வயல்வெளிக்குள்ளே ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கம் இருக்கிறத. சரி, அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதுக்குலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அதே மாதிரி வயல்வெளியில் இங்கே ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கம் இருக்காருங்க. அந்த சிவலிங்கம் பக்கத்தில் தான் இருக்கோம். நான் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மண்தாங்கி அம்மன் சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது, கற்கோவில் இருக்குது. அங்கே வணங்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி அந்த சிவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பூஜைகள்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு விவசாய நிலத்தில் வயல்வெளிக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்களா, சுற்றி தெரியுதா? இது எல்லாமே உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாய நிலங்கள் தான். இறைவன் அங்கே இருக்கார் பாருங்க. இத்தகைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு இறைவன் என்ன நிலையில் இருக்காருன்னு பாருங்க. இத்தகைய பெரிய ஒரு சிவன் இறைவன் இந்த இடத்துல எப்படி இருக்காருன்னு பாருங்களேன். என்ன பாருங்க, எத்தகைய பெரிய ஒரு இறைவன் இந்த இடத்துல இருக்காருன்ட்டு ரொம்ப பார்க்கவே மன வருத்தமாக இருக்குது ஃபுல்லாக. ஆனால் ஆவுடை நல்லா பெருசுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இப்படி நின்று இப்படி கை பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு கை சைஸ் அளவு பாருங்களேன், நானே மறைஞ்சிருவேன் அந்த அளவுக்கு இருக்கார் இறைவன் இந்த இடத்துல. நான் கூட தோட்டத்துலேருந்து பார்க்கணும், மேலே மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது துணி அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்கன்னு நினச்சேன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த திருநீரெல்லாம் போட்டு அபிஷேகங்கள் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அபிஷேகங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ 2-3 நாட்களாக ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டனால மழையிலலாம் ஃபுல்லாக இதாகி அந்த அப்படி தெரியுது. பூஜைகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நந்தி இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் வச்சு பூஜைகள் பண்ணி இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் இடத்துல இருக்குது. தனியார் உரிமையாளர்கிட்ட கேட்டு இதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்போம். இந்த வந்து பார்த்தீங்கன்னா சிறு சேதாரம் கூட இல்லை. ஆவுடை, ருத்ரபாகம், பிரம்மபாகம் எல்லாமே இருக்குது.
எங்களுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. எந்த இதுக்கு வந்ததோ எப்படி வந்ததுன்னே தெரியல.
நந்தி மட்டும் இல்லை, சிவன் மட்டும் தான் இருக்காரா?
இது மட்டும்தான்.
போய் சாமி கும்பிடுவீங்களா?
இப்போ வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நான் சாமி கும்பிட்டது இல்லை.
ஆஹா, கும்பிட்டதில்ல.
ஏமா?
யாரும் அதை இது பண்ணுறதில்ல.
ம், நீங்கள் போய் சாமி கும்பிட்டுருக்கீங்களா?
நான் எப்போ ஆடு கிடு ஓட்டிகிட்டு போனேன்னா கும்பிட்டுட்டு போவேன். நம்ம என்ன போய் செய்கிறோம்?
ம், கடைசியாக நீங்கள் சாமி கும்பிட்டு எத்தனை நாள் இருக்கும் அவரை போய் கும்பிட்டு?
இப்படி போவேலெல்லாம் கும்பிட்டுட்டு போயிடுவோம் நம்ம பாட்டில், அவ்வளோதான்.
சரி.
ஆடு ஓட்டிகிட்டு போகல, வயலுக்கு போகல, கும்பிட்டுட்டு போக வேண்டியதுதான் இருக்கியான்னு கேட்டுட்டு.
ம்,
ஆனால் வந்து இப்போ கும்பிட்டுக்கிட்டு இருக்குதுங்க ஜனம்.
ஆ.
அது வர்றாங்க பௌர்ணமிக்கும் இதுக்கும் வராங்க.
ஆ.
இப்போ
சரிங்கம்மா.
வந்துக்கிட்டு இருக்காங்க. பௌர்ணமிக்கு பிரதோஷம் இதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
நீங்கள் எப்போ வந்தீங்க?
எல்லாம் வந்து சாமி கும்பிட்றாங்க.
ம், சும்மா பசங்க வருதுங்க.
ஆ.
அப்புறம் இங்கே நான் ஆடு மேய்க்கிறவங்க எல்லாம் சேர்ந்து கும்பிடுதுங்க.
சரி சரிங்கம்மா.
ஆ. இப்போதான்.
பாட்டி, உள்ள சிவலிங்கம் இருக்குல்ல வயலுக்குள்ள?
ஆயா.
வயலுக்குள்ள சிவலிங்கம் இருக்குல்ல பாட்டி, சாமி கும்பிட்டுருக்கீங்களா?
ஆமாம்,
எத்தனை வருஷமா அப்படியே இருக்கு?
அது எனக்கு நான் இந்த ஊருக்கு வந்த காலத்துல இருந்து இருக்குது.
ம், அப்படியே தான் இருக்கா? அப்போலேருந்து இப்போ வரைக்கும்? ஏன் மேலே ஏதாவது சின்னதாக கூரை போடுறத?
அப்போ நான் 60 வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த ஊருக்கு வந்து.
ஆ.
அப்படியே இருக்குது.
உங்கள் பேர் பாட்டிமா?
என் பேர் சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு.
என்னம்மா என்ன வளர்த்துட்டேன்.
இப்போதான் அந்த லிங்க குண்டுக்கே இப்போதான் ஆர்ப்பாட்டமே வருது. இந்த வருஷம் தான் நாங்கள் பார்த்துருக்கோம்.
எங்கள் அம்மா ரொம்ப சீரிச்சா இருந்த நேரம்
இந்த வருஷம் தான் பார்க்குறீங்களா?
இவ்வளோ நாளாக நாங்களும் வந்த வருஷத்துக்கு ஒருத்தர் ஒரு சூடம் கொளுத்தி நாங்கள் பார்க்கல.
ஆ.
இப்போதான் ஆர்ப்பாட்டமாக நல்லா செய்கிறாங்க.
ஆ.
இந்த வருஷம்தான்
வந்து அவர் அது வண்டி அங்கிட்டு போயிடும்.
போகிற வந்துடுங்க, வண்டி வருது பாருங்க, பார்த்து வாங்க.
எல்லாம் ஃபாதர் ஃபாதர் வண்டி
ஆ
இந்த வருஷம் தான் இந்த ஆர்ப்பாட்டமாக சாமி கும்பிட்றதெல்லாம், அதுக்கு துணி கட்டுறதெல்லாம்
ஆ. இதுக்கு முன்னாடி யாருமே பண்ணது இல்லையா?
கிடையாது. யாரும்
நீங்க கூட போய் கும்பிட்டது இல்லையா?
வருஷம்தான். ஓ,
நீங்க போய் பண்ணிருக்கலாம்ல.
இது என்ன செய்யறது, இது என்னங்கிறதே
அப்பா ஏன்
ஆ.
தெரியலையா?
காணிங்கிறாங்க, ஏன் இடங்கன்னு இருக்கும் பொழுது நாங்கள் போய் நம்ம அதிகாரம் பண்ண முடியுமா?
இதுக்கு முன்ன பெரிய மனுஷன் இருந்தா கூட அதை என்னன்னு கண்டுக்கல.
சாமி கும்பிட்றதுக்கு என்னம்மா இருக்கு?
சாமியாவே நினைக்கல. அது மேலே ஏறி உக்காந்துக்கிறாள். பொம்பளையில இருந்து ஏறி உக்காந்து உக்காந்துருந்தாங்க உக்காந்துருந்தாங்க.
மேலே ஏறி உட்காடுறாங்களா? அவரு மேலையா? ஆ.
இப்போ இதெல்லாம் செஞ்ச பிற்பாடு ஒரு பைய போய் உட்கார போனான்.
ஆ.
அது எது பண்ண போனான், கட்டான்ல அடிபட்டு போயிருவா போயிருன்ட்டேன்.
ம். ஆ. நீங்க சொன்னீங்களா?
போயிட்டான்.
ஆ.
எல்லாம் செஞ்சாங்க, பண்ணாங்க, குளிப்பாட்டி எல்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
ஏட குறுக்க நான் போனேன்.
ம்.
என்னப்பா இப்படி செய்கிறீங்க, எல்லாம் செஞ்சு விட்டு கடைசியில் பண்ண இல்லாமல் பண்ணுறீங்களான்னு அண்ணமும் கொண்டாந்து படிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
நானும் அதுக்கு ஒத்துக்கல.
ம்.
நாடு ஓடி போயிடுவேன், நம்ம கடவுள்
நீங்க கேட்கலாம்ல, கடவுளுக்கு பண்ணாலும் யார் கேட்டாலும் என்ன, நீங்க கேட்கலாம்ல ஏதாவது ஒண்ணு. ஏன் அப்படி பண்றீங்க, தப்பு பண்ணாங்கன்னா கேளுங்க. மேலே ஏறி உட்காந்தாங்கன்னா உட்காராதீங்கன்னு சொல்லுங்க.
சொல்லுவோம்.
ஆ.
சொல்லி கேட்கலன்னா அவர் பார்த்துக்கிறார்.
அடிச்சு கூட சொல்லுங்க,
ஏ
அவர் வந்துட்டாராம்.
தப்பு இல்ல.
கேட்கற சனம் இல்லைங்க.
போன செவ்வாய்க்கிழமை வந்திருக்காரு.
ம்.
ஒரு அம்மா இன்னும் வருஷம் கழிக்கல, அவங்க வீட்டுக்காரரு
ம். ம்.
அதனால் அவங்க வந்து காலையில் ஆடு ஓட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு.
ஆ.
இது அடியிலேருந்து உயர ஏறி காட்சி அளிச்சிருக்காரு.
ஆ.
பார்த்துட்டு சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க.
ஓ, நாகமா. ம். ஆ.
இவங்க சொன்னாங்க ஆட்டுக்காட்டில் வந்து, சரி நான்
ம். ம். நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி நாகம் அந்த மாதிரி ஏதாவது? இது வரைக்கும் பார்த்ததில்ல.
என் கண்ணெல்லாம் காட்டாது, முக்கியமான காரியம்னா காட்டும்.
ம். ம்.
ஏதாவது அவ தேவை செய்யல பண்ணலை எதுவும் பண்ணலைன்னா நேரடியாக வீட்டுக்கு வந்துடும்.
ம். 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 வீட்டுக்கே வந்துருவாரு.
அது இப்போ அனாவசியமாக வர்றதில்ல.
ம்.
இந்த என்ன வேலை நடக்குது என்னங்கிறது தெரியும். என்ன நடந்தாலும் அவங்க தான் பார்த்துக்கிட்டு வந்துடுவாங்க.
சரி சரிங்கம்மா. சரி சரிங்கம்மா.
அது ஒரு பேர், இவர் பேருன்னு தெரியல, அந்த அம்மா பேருன்னு தெரியல.
ம். ம். ம்.
கடைசியில விஸ்வநாதரா இருக்குமா என்னன்னு தெரியல.
ம்.
காசியில இருக்கேங்கிறாங்க.
ம்.
அந்த அம்மா விசாலாட்சின்னு தெரியல, இல்லை இவரு விஸ்வநாதன் தெரியல.
ஆ.
ஆனா அந்த நேரம் கேட்டிருந்தா எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்.
அப்படியா?
யாரும் கேட்கல. மணி 7 மணி நைட்டு.
ம். காலையில. நைட்டா?
நான் ஆடு ஓட்டி கண்டி கட்டிட்டு எல்லாரும் போயிடுச்சு. அடுத்து 2 பேரும் கடைசியில போறாங்க.
ம்.
நைட்டு 7 மணி. நான் வீட்டில் போய் ஆட்டெல்லாம் கட்டிவிட்டு அப்புறம் போய் சூடம் பற்றி வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் ஏற்றி விட்டு, சரி இன்னைக்கு செஞ்சாங்களே நம்ம போகலாம் அப்படின்ட்டு நம்ம ஆட்டு குடுக்குடுன்னு வந்து இங்கே கூட கற்பூரம் ஏற்றலை, நேராக போயிட்டா இல்லை பேரும் ஜனம் பூரா போயிடுச்சு.
ம். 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 ம்.
அங்கே அபிஷேகம் பண்ணவங்களும் கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
அபிஷேகம் யார் பண்ணுவா?
யாருன்னு தெரியலப்பா.
ஆ.
ஸ்ரீரங்கம் ஒரு ஆளாம்.
வெளியில இருந்து வந்து பண்ணுவாங்களா?
ஆமாம்,
உள்ளூர்காரங்க யாரும் பண்ண மாட்டாங்க.
இந்த வருஷம் தான்ப்பா புதுசா செய்யறத.
ஸ்ரீரங்கம் ஒரு ஆளா. அது உள்ளூர்காரங்களே யாருன்னு எனக்கு கண்ணுக்கு தெரியாதுப்பா.
ஆ, ஆ.
இந்த வருஷம் தான் என்னங்கிறதே சில புதுசா செய்யறாங்க. இத்தனை வருஷமா நாங்களும் வந்து உட்காந்து பார்த்ததில்ல.
ஆனால் இவெல்லாம் கூட சொல்லுவோம், உனக்கு ஒன்றுமே தெரியாது வழக்கெல்லாம் வச்சுதான். நான் அதெல்லாம் அறிமுகப்படுத்திக்க மாட்டேன். உங்கள் வீட்டில் யார் எத்தனை
ம்.
இதுக்கு தான் வர்றவங்க சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
பொண்ணு எத்தனை ஆணுன்னெல்லாம் கேட்டுக்கவும் மாட்டேன்.
அதுக்கு செஞ்சதே இல்லை, நாங்கள் பார்த்ததே கிடையாது.
நெஞ்சு நான் பாட்டுக்கு என் பாதை உண்டு போக்கு உண்டு.
இப்போதான் வேட்டி கட்டுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
அல்லப்ப நான் சொல்லி தான் அந்த அண்ணன் படைச்சிட்டு
அப்போ நல்லபடியாக அதுக்கு தான் செய்கிறாங்க.
ம், ம்.
வேட்டியும் கட்டிட்டு போயிருந்துருக்காரு. அதுக்கு நான் இல்லை, எல்லாம் செஞ்சுட்டீங்களே மட்ட மத்தியத்தில் ஏம்மா 4-5 பக்கம் போகிறதுனால வந்து செஞ்சுட்டோம் அப்படின்னாங்க. அதை பற்றி ஒன்றும் இல்லை,
சரி, சரிங்கம்மா.
செஞ்சுட்டான்.
இது என்ன செய்கிறாங்க, என்னத்துக்கு செய்கிறாங்கன்னா அது புரியல என்னன்னு.
அது இனிமே
இல்லம்மா, இறைவனுக்கு வந்து செய்யறது நல்லது தானே. வெட்ட வெளியில இருக்காரு, யார் அபிஷேகம் பண்ண? ஊருக்குள்ளேயும் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க.
அது அப்படிங்கிறீங்களா?
யாராவது ஒருத்தர் பண்ணிட்டு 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 போனா நல்லது தானே.
அவருக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, நல்ல நேரம் வந்துருச்சு.
ம்.
அவருக்கு நல்ல ஆணிவேர் ஊற ஆரம்பிச்சுட்டாரு.
கேளு, அவங்க சொல்லுவாங்க.
ம்.
அது இனிமே அவங்க பார்த்துக்குவாங்க.
அவர் பார்த்துக்குவாரு.
மற்றவங்க இடம் பிடிச்சி
சரிங்கம்மா. இதுக்கு முன்னாடி இந்த இதுக்கு யாராவது வந்து இறைவன் நீங்க வேண்டியதா நடந்திருக்கா இவர்கிட்ட?
போனதே இல்லைப்பா.
போய் சாமி கும்பிட்டதே இல்லை. ஆனா மனசுல வேண்டிக்குவீங்க, எங்க இருந்தாலும் கடவுளை வணங்குறது.
எங்க இருந்தாலும் தெய்வமே நீங்க பார்த்துக்கங்கன்ட்டு போயிடுவேன். ஆடெல்லாம் போயிடுச்சுப்பா,
சரிங்கம்மா.
ஆடெல்லாம் போயிடுச்சு. நீங்க எந்த ஊருவா?
நான் நாமக்கல்மா.
நாமக்கல்லா?
ஆ.
நாமக்கல் எங்க விசேஷம்?
இவரை பார்க்க தான் வந்தோம்.
ஹலோ. ஆ.
இது நாங்கள் இது ரங்கநாதர் இருக்கார்.
ஹலோ.
ம்.
அது ரங்கநாதர் எதிர்த்தாப்புல இதுக்கு என்னமோ 300 காணி என்னமோ ஏக்கரா இருக்குதுன்னு பேசிக்கிறாங்கப்பா.
ஆமாம்மா.
இவருக்கா?
ஆமாம், திருவனைக்காலில் ஒருத்தர், ஸ்ரீரங்கம் ஒருத்தர்.
அவங்க இந்த
ஆ.
இரு கூப்பிட்றேன் இரு.
அவருக்கு செய்ய வேண்டியது செய்யல, நம்ம சொல்லிட்டு செய்யலைன்னா தான் கூப்பிடுவாங்க.
பக்கத்துல
இவங்களா இருக்கட்டா அவங்களா இருக்கட்டா அவங்களா கூப்பிடுவாங்க.
ம்.
நம்ம
யாரா இருந்தாலும் நம்ம அவருக்கு முறையா செய்ய வேண்டியது செய்யலைன்னா அதுக்கு மேல அவர் தான் தண்டனை கொடுப்பாரு.
நான் செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யலைன்னா வந்து கேட்பாங்க.
கண்டிப்பாங்கம்மா.
என் ஆடு எல்லாம்.
இங்க பாருங்க, இந்த ஊர்ல வந்துட்டு யாருமே அவருக்கு வந்துட்டு இத்தனை கிட்டத்தட்ட பாட்டிமா சொல்றாங்க ஒரு 60 வருடங்களா அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே வந்துட்டு அவருக்கு சிறு சூடம் கூட ஏற்றினது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா இப்போ வந்து ஒரு வருடமா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சூடம் ஏற்றுறது, இந்த மாதிரி பிரசோதரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பூஜைகள் பண்றதுன்னு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும்
யாருக்குமே சரியா விவரம் தெரியாது.
ஆ.
இப்பதான் ஒரு சாமி கும்பிட வர்றதுனாலதான் தானே என்ன கும்பிடுறாங்க கும்பிடுறாங்கன்னு கேட்டுக்குது.
அதுக்கு முன்னாடி உள்ள இருக்க சிவன் கூட யாருக்கும் தெரியாது.
கேட்டா லிங்க குண்டு லிங்க குண்டுன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சா அதுதான் தெரியும்.
ஆ.
அது அந்த வயப்பரு.
சரிங்க பாட்டி.
இதுல சாமி கும்பிட வரையில தான் இப்போ சாணம் கேட்டுக்குது.
நீங்களும் போய் சாமி கும்பிடுங்க.
இப்போ எல்லாம் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வரல எல்லாம் சூடத்தை கொண்டு கொண்டு கொளுத்துதுங்க எல்லாம்.
ஹரி.
கொளுத்துனா சந்தோஷம் தான், கொளுத்தி அவரை வணங்கினா சந்தோஷம் தான்.
குளிச்சுட்டு எல்லாம் கொளுத்துட்டு அங்கே சாமி கும்பிட்டு அவங்க போயிட்டாங்க, எல்லாம் கொளுத்துறாங்க இப்போ.
ம் சரிங்க. வந்து க்ளீன் பண்ணது நீங்களா?
இல்லை, என்னோட தாத்தா அசோக்குன்னு அவங்க பண்ணாங்க.
ஆ பாத்திரத்தை தம்பி முள்ளு குத்திக்க போறீங்க.
அம்மா இந்த
தாத்தா வராரு.
ஓகே. தம்பியெல்லாம் இருக்கா? அப்படியே தம்பிகிட்டே பாத்துடா, காலையில குத்திக்க போறீங்க.
வேண்டா.
தாத்தா.
இப்போ நம்ம அந்த வயலுக்குள்ள சிவலிங்கத்தை பார்த்துட்டு வெளியில வரோம். அந்த முன்னாடி இந்த மண் தாங்கி அம்மன் சொல்லிட்டு கோயில் இருக்கு இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த கோயிலுக்கு அப்படியே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்காருங்க. பார்த்தீங்கன்னா சுத்தமாக அதுக்காக க்ளீன் பண்ணி இப்போ தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். க்ளீன் பண்ணி இதெல்லாம் இது பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குது. எத்தனை சிவலிங்கங்கள் பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஆனால் என்ன ஒரு கஷ்டம்னா இத்தனை சிவலிங்கங்கள் இருந்தும் அதை முறையாக வணங்காமல் வச்சுருக்காங்கன்றது தான் கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ தான் ஒருத்தரை வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவரையும் கூடிய விரைவில் வணங்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த பிரம்ம குறியீடு பார்த்தா தெரியுது, இந்த இடத்துல தெரியுது. ஆனால் எத்தனை வருடங்களா இப்படி மண்ணுக்குள்ளே தெரியாமல் இருந்தாருன்னு தெரில. ஸோ இதுக்கப்புறம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிட்டாரு, உங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேலே நீங்கள் வெளியே தெரியப்படுத்தி மற்றவங்களுக்கும் தெரிய வைங்க. அதான் நீங்கள் தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணீங்களா?
யார் சொன்னான்னு தெரியல. என்ன சமாச்சாரம்?
சிவலிங்கம் இருக்கே, அதுக்காக தான் தாத்தா.
உள்ளார மண்ணுக்குள்ளவா?
சிவலிங்கம் இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
லிங்கம் உடைக்குன்னு சொல்றான்.
எனக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியாது. உங்க வயசு என்ன?
எனக்கு 62 வயசு ஆகுது.
65 வயசு ஆகுதா? இந்த ஊர் தானே நீங்க?
ஆமாம்,
என்ன தாத்தா இத்தனை வருஷமா இருக்கேன்றீங்க, அங்கே சிவலிங்கம் இருக்காரு தெரியாதுன்றீங்க.
உண்மை அதுதான் தெரியும். ஆனால் அங்கே ஒரு இங்கே கல் இருந்துச்சு.
அது லிங்க கல் இல்லை, லிங்கம் தான்.
ஆ, அது எல்லை குடிக்கிற குட்டின்னு சொல்லி அங்கே அவன் ஒரு கல் ஒன்று இங்கே இருந்தா இருந்துச்சு தெரியும்.
லிங்கம் தான் அது. ஆ
அங்கே ஒன்று இருந்துச்சு, வெள்ளை இந்த கலராக இருந்துச்சு கல்.
வாங்க காட்டுறேன், வாங்க வாங்க.
தெரியும் தெரியும், அங்கே கல் இருந்துச்சு. ஆனால் லிங்கங்கிறது தெரியாது.
தாத்தா அது கல் இல்லை தாத்தா, லிங்கம்.
இதுதானே?
ஆ அது கல்லுன்னு சொல்லக்கூடாது, லிங்கம் அது.
ஆ,
சரியா
இது வந்து எனக்கு தெரியும். ஆனால் இது வந்து லிங்கங்கிறது அது அது இருக்கிற மாதிரி இல்லை. இது இந்த கல் இருந்தால் எனக்கு தெரியும்.
தாத்தா? திரும்ப பார்த்தீங்களா கல்லு கல்லுன்றீங்க பார்த்தீங்களா?
ஆ,
அது சிவலிங்கம், லிங்கம் கிடையாது. இங்க பாருங்க, இங்க வாங்க.
ம்,
சிவலிங்கம் தான் சரிங்களா? கீழே அதுல இருக்குல்ல ஆவுடையெல்லாம் இருக்குல்ல, அது இல்லாம இதுல இருக்கு.
ஆமாம். ஆ ஆ
அதனால இது வந்து உங்களுக்கு அப்படி தெரியல.
ஆ ஆ
அதுல லிங்கம் எல்லாம் பூரா ஆவுடையெல்லாம் இருக்குனால உங்களுக்கு லிங்கமா தெரியுது.
ஆமாம்.
இதுவும் லிங்கம் தான், இதுவும் சிவன் தான்.
ஆமாம். சரி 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 சரி. இது தெரியும் தெரியும் தெரியும்.
இதுக்கப்புறம் டெய்லி சாமி கும்பிடுவீங்களா?
கும்பிடலாம்.
ஆ பசங்களாம் பாருங்க கஷ்டப்பட்டு கீழே வழியெல்லாம் முள்ளெல்லாம் இது பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க.
ம், ஆமாம் ஆமாம்.
குட்டி குட்டி பசங்க தான் சரிங்களா?
இதுக்கப்புறம் நீங்கள் தினமும் தினசரி வந்து பூஜைகள் பண்ணி வணங்குங்க.
ம். இது மணி அடிக்கிறாப்புல ஒன்று கொஞ்சம் பண்ணுங்க. மணி அடிக்கிறாப்புல கோயில்.
நாளைக்கெல்லாம் கோயில் கட்டுவாங்க.
ஆ,
நாளைக்கெல்லாம் கோயில் தான். இந்த மாதிரி புதுசாக நீங்களாம் வாங்கி வச்சுக்கணும். முள்ளுக்குள்ள மறந்து இருந்துச்சுண்ணே, அதனால யாருக்கும் தெரியல.
அதெல்லாம் வெட்டி.
நீங்க பேசுறாங்க
அண்ணே, இதுக்கு முள்ளுக்குள்ள இருந்துச்சுண்ணே, ஆனால் யாருக்கும் தெரிலண்ணே. இப்போ சுத்தம் பண்ணனால இது தெரியுதுண்ணே.
சரிங்களா?
எல்லாம் சாமி கும்பிட ஆரம்பிக்கும்.
இதுக்கப்புறம் டெய்லியும் வந்து சாமி கும்பிடணும்டா, சரியா? சுத்தம் பண்ணிட்டீங்க, ஓகேவா? சந்தோஷம் தான், சரியா? அவருக்காக சுத்தம் பண்ணிருக்கீங்க, இவ்வளோ தூரம் முள்ளெல்லாம் இது பண்ணி சுத்தம் பண்ணியிருக்கீங்க. சுத்தம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டெய்லியும் வந்துட்டு அவரை சூடம்பத்தி வச்சு சாமி கும்பிடுங்க, சரியா? சூடம்பத்தி இல்லைனாலும் வந்து நின்று வணங்கிட்டு போங்க, சரியா? ம்,
தெரிஞ்சிச்சுன்னா இது பந்தெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடுவோண்ணே.
ரெடி பண்ணிடுறீங்களா? சூப்பரா குட்டி. பார்த்தீங்களா, சின்ன பசங்களாக இருந்தாலும் இவ்வளோ தூரத்துக்கு பந்தெல்லாம் போட்டு ரெடி பண்ணுறேன்னு சொல்கிறேன் இவன் வயசுக்கு. ஸோ அப்போ நம்ம வயசுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவோம் கூடிய விரைவில். எல்லா வீடியோ இருக்கிறத பார்த்துட்டு சிவலிங்கத்துக்கு பார்க்க வந்த இந்த குட்டி பசங்களாம் இந்த ஊருக்கார பசங்க தான். ஆனால் இத்தனை வருடமா அந்த சிவலிங்கத்தை தொட்டு கூட பார்த்தது இல்லையா? இன்னைக்கு வந்து நம்ம போய் வீடியோ எடுத்தோடனே வந்து தொட்டு தொட்டு பார்த்துருக்கோம். சுடுடான்றேன், பரவாயில்ல நாங்கள் தொட்டு பார்க்கறேன்னு சொல்லிட்டு தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இங்கே அவரை தொட்டு கூட பார்த்தது இல்லையாடா? டெய்லி தொட்டு பாருங்க, சாமி கும்பிடுங்க, ஓகேவா?
ஆ டெய்லி.
சரியா? அதெல்லாம் சொல்லுவாங்க, சிவலிங்கத்தெல்லாம் தொடக்கூடாது அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பக்கூடாது, சரியா?
ஓகே.
அதெல்லாம் இறைவன் எதுவும் பண்ண மாட்டார், சரியா? சாமி கும்பலாம் எல்லாமே பண்ணலாம், சரியா? அவரெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாரு.